வேல்மாறல் மகாமந்திரம் பொருள் விளக்கம் மிகவும் எளிமையான வரிகளுடன் பாராயணம் செய்யலாம் வாங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. விளக்கம்: திருத்தணி மலையில் ஞான சூரியனாய் காட்சி தரும் மலை கிழவனும், அதாவது முருகப்பெருமான், திருத்தணி மலையில் மட்டும் இல்லாமல் என்னுடைய உள்ளத்திலும் வசிக்கும் மயிலை வாகனமாக கொண்ட முருகனின் வேலே, அதாவது முருகப்பெருமானின் வேலை போற்ற வகையில் தான் இந்த திருப்புகழ் அமைந்திருக்கிறது. இந்த அடியை பாராயணம் பண்ணும்போது முருகப்பெருமானை நம்மளோட உள்ளத்தில் இருத்தி வச்சுக்கிட்டு என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்கப்பான்னு நினச்சிக்கோங்க. அடுத்த அடியை பார்க்கலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இந்த பாடலை பாடும்போது முதல்ல எல்லாருக்கும் என்ன தோணும்? என்னடா ஒரு பொண்ணோட முழு உடலமைப்பை வர்ணனை பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலுக்கு முழு விளக்கம் என்னென்னா, ஆழ்ந்த அகன்ற நுண்ணியதாய் இருக்கும் வேல் கூரியதாய் நீண்டு ஒளிரும் வள்ளியம்மையின் கண்ணுக்கு ஒப்பாகுமா. வேல் வள்ளியம்மையோட கண்ணுக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வள்ளி பிராட்டியின் கடைக்கண் நோக்கால் விளையும் பயன்களை வேல் அருளும் என்பது குறிப்பாகும் அப்படிங்கிறாங்க. என்னன்னா, வள்ளி பிராட்டியின் கடைக்கண் பார்வைப்பட்டா என்ன நன்மை நமக்கு கிடைக்குமோ அதே நன்மைகள் வேல் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த பாடலோட அர்த்தம். அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாம். பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும்னி களத்து முளை தெறிக்க வரமாகும். விளக்கம் என்னன்னா, பனைமரம் போன்ற துதிக்கையும் இரண்டு கபால மத நீரையும் உடைய வெண்ணிறமாக இருக்கும் ஐராவதம் எனும் யானையின் அதிபதியாகிய இந்திரனின் கால்களை பூட்டியிருந்த விலங்கின் ஆணியை தெறிக்க செய்த வேலே. முதல் ரெண்டு லைன் யானையை சிறப்பிக்கும் வகையில் அமைஞ்சிருக்குது. அடுத்து என்னன்னா, இந்திரனோட கால்களில் பூட்டியிருந்த அந்த விலங்கின் ஆணியை வேல் தான் உடச்சி தெறிக்க வச்சிருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளோட கஷ்டங்கள் இருக்கும்போது, நமக்கு நிறைய கஷ்டமாக இருக்கும்போது இந்த அடியை நம்ம படித்து பாராயணம் பண்ணும்போது நமக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் வேல் உடச்சி அதை சரி பண்ணும் அப்படிங்கிறது என்பது இந்த பாராயணத்தோட விளக்கமாகும். அடுத்த அடியை பார்க்கலாம். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். இதனோட விளக்கம் என்னன்னா, மதுரையில் தமிழ்ச்சங்க புலவராக விளங்கும் நக்கீரர் ஒரு குகையில் சில பல விலங்குகளுக்கு மத்தியில் மாட்டிக்கிட்டாரு. அப்போ திருமுருகாற்று படை நீங்க அப்படின்ட்டு ஒரு பாடல் இயற்றியிருக்கிறாரு. அந்த டைமில் முருகரோட வேல் அந்த குகையை இடித்து அவரை காப்பாற்றி வெளியில் கொண்டுட்டு வந்ததா விளக்கும் வகையில் இந்த பாடல் அமைந்திருக்குது.
அடுத்த அடியை பார்க்கலாம். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்த உதிர் நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். விளக்கம்: பசியினால் துன்புற்று பேய்கள் அங்கங்களை விசைத்தும் விதிர்த்தும் முடக்கியும் உதறியும் புலம்பி உணவு வேண்டி அழுவதை தவிர்த்து அசுரர்களின் வளமிக்க இரத்தங்களையும் சதைகளையும் அவை உண்டு களிக்குமாறு வேல் அருளும். நான் சொல்கிறத கற்பனை பண்ணிக்கோங்க. பேய்கள் உணவுக்காக ரொம்ப அழுது புலம்பி அலையும் போது அந்த பேய்களுக்கு கூட வேல் இறங்கி அருளுது. எப்படின்னா, அசுரர்களை கொன்று அவங்களோட ரத்தத்தையும் சதைகளையும் பேய்களுக்கு உணவாக வேல் வழங்குது அப்படிங்கிறத உணர்த்தும் வகையிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, கெட்டவர்களை வதைத்து பேய்களுக்கு உணவாக கூட அளிக்கும் வேல் அப்படிங்கிறத உணர்த்துது. அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாமா? இந்த பாடலை பிரித்து பிரித்து படித்தாலே பொருள் என்னன்னு உங்களுக்கு விளங்கும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். விளக்கம் என்னன்னா, தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் எல்லாருக்குமே நேரிடும் துன்பத்தையும், அதற்கு துன்பம் எதனால வருது, நமக்கு முன்னாடி உள்ள ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்ம வினைகளால் வருது, அதை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது அப்படின்னா வேலுக்கு இருக்குது அப்படிங்கிறத விளக்கும் வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்த அடியை பார்க்கலாமா? சுடற்பருதி ஒளிப்ப நில ஒளிக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். என்னடா ஒரே ஒளி ஒளின்னு வருதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த பாடல் முழுக்க ஒளி சம்மந்தப்பட்டது தான். சுடரொளி வீசும் சூரியன், குளிர்ந்த கிரகணங்களை வீசும் சந்திரன், பொங்கும் கடல் உலகத்தை அழிக்காதபடி அடக்கி கொண்டிருக்கும் வடவாமுக அக்னி ஆகிய மூன்றும் ஒளிந்து கொள்ளும்படி பேரொளியை வீசும் குகனோட வேலே. வேல் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத விளக்கும் வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாமா? துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதலறக் களையும் எனக்கோர் துணையாகும். பாடல் படிக்கும் போதே அர்த்தம் என்னன்னு நமக்கு புரிஞ்சிருக்கும். தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு துன்பம் தர ஒருவர் மனதால் நினைத்தால் கூட அவருடைய வம்சத்தையே வேரோடு அழித்து அடியவர்களுக்கு துணை நிற்கும் வேலே குகனே. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வேலை வணங்குவோருக்கு யாராவது துன்பம் நேரிட்டால் அவங்களோட வம்சத்தையே வேரோடு வேல் அழிச்சிரும் அப்படிங்கிறத சொல்லுது. என்ன ஒரு அற்புதமான வரிகள் பாருங்கள். இதில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு நிறைய கஷ்டமாக இருந்தாலோ இல்லை ரொம்ப பயமாக இருந்தாலோ இந்த பாராயணத்தை பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாம். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும். விளக்கம்: சொற்களால் விவரிக்க முடியாத பெருமையுடைய முருகனது திருவடியை புகழ்ந்து போற்றும் திருப்புகழ் பாக்களை ஓதுபவர்களிடம் நிகழ்கின்ற பகையை அழிக்க வேல் கோபித்து ஆரவாரத்துடன் கிளம்பும். யார் ஒருவர் திருப்புகழை விடாமல் பாராயணம் செய்கிறார்களோ அவரிடம் முருகன் நெருங்குவார் அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்சது தான். எல்லாரும் திருப்புகழை படிங்க, முருகர்கிட்ட நெருக்கமாகுங்க அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் தான் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாம். தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். விளக்கம்: ஆர்ப்பாட்டத்துடன் அடியார்களின் உயிரை கவர யமன் வந்தால் எருக்கம்பூ மாலையையும் சந்திரனையும் சூடிய முடியுடைய சிவபெருமானின் பேராற்றல் மிக்க திருவடிக்கும் ஒப்பாக நின்று வேல் உதவுமாம். வேல் சிவபெருமானின் சக்திக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்குள்ளே ஏதாவது ஒரு பயம் வரும்போது, அதாவது உயிர் பயமாக இருக்கலாம், இல்லை வேறு எதுவோ உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் இருக்கலாம், இல்லை வேறு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குதோ அந்த டைமில் இதை பாராயணம் பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாம். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் முன வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். விளக்கம்: உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் மகிழ்ச்சி பெறும் அளவுக்கு உணவளிக்கும் போது தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் திருக்கரத்தில் இருந்தபடி அவர் அதை அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை சேகரித்து கொடுக்கும் குகன் வேல். என்னன்னா, எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே பசி எடுக்கும் போது எவ்வளோ உணவு தேவைப்படுதோ அந்த அளவு உணவை கொடுக்கக்கூடியது தாமரை மலருக்கு ஒப்பாக இருக்கிறது என்னன்னா முருகப்பெருமானுடைய வேலுக்கு சக்தி உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை யாரெல்லாம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது, என்னால் அதிலிருந்து மீண்டே வர முடியல அப்படிங்கிறவங்க இதை பாராயணம் பண்ணி பலன் பெறுங்க. அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாம். தனித்து வழி நடக்குமெனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறுகடுத்திரவு பகற்றுணையதாகும். விளக்கம்: துணையின்றி தனியாக செல்லும் எனக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் முன்புறமும் பின்புறமும் அருகாமையில் நின்று பகல் இரவு என்று எப்போதும் துணையாக இருக்க வேண்டும் என்று வேலிடம் வேண்டுவது போன்றது தான் இந்த பாடலின் விளக்கம். அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாம். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். விளக்கம்: சினந்து வந்த அசுரர்களின் உடம்பில் கொழுத்து தடித்திருந்த பெரிய குடலை சிவந்த பூமாலை போல் தனது முடியில் ஆவலோடு வேல் சூடிக்கொள்ளுமாம். என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ ரொம்ப ஒரு பெரிய சண்டை போட்டுட்டு அவங்களோட உடல்ல இருந்து வர்ற அந்த குடல்லேருந்து வேல் தனக்கு மாலை மாதிரி போட்டுக்குமா. அந்த மாலை எப்படி இருக்குமா, பூ மாலை போன்று இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலை நீங்கள் எப்போ பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, ஒருத்தவங்க கூட ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது, உங்கள் பக்கத்தில் நியாயம் இருக்குது, அதுக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணி பலன் பெறுங்க. அடுத்த அடி என்னன்னா, திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். வேலோட சக்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த அடியில் நம்ம பார்க்கலாம். அலைகளை வீசுகின்ற கடலில் உடைப்பு உண்டு பண்ணியும் அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சு பருகியும் வெற்றிடமாய் இருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பியும் விளையாடி நிற்குமாம் வேல்.
என்ன ஒரு அருமையான வரிகள்! வேலுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத இந்த அடியில் நம்ம எளிமையாக உணர முடியுது. அடுத்த அடியை பார்க்கலாம். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். விளக்கம்: தேவர்களில் முதன்மை வாய்ந்த இந்திரன் அறுத்தெறிந்த 8 திசைகளிலும் உள்ள மலைகளின் இறக்கைகள் மீண்டும் முளைத்துவிட்டனவோ என்று பார்ப்பவர்கள் அஞ்சுமாறு அகிலமும் அதிருமாறு அளவில்லா வேகத்துடன் ஓடும் வேலே. இந்த அடிக்கு விளக்கம் தெரியணும்னா பழங்காலத்தில் ஒரு சின்ன கதை இருக்குது. அந்த கதை நமக்கு தெரிஞ்சால் தான் விளக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியும். என்னென்னா, முன்னொரு காலத்தில் மலைகள்லாம் இப்படி நிலத்தோட ஒட்டியெல்லாம் இல்லையாம், அங்கங்கே பறந்து மக்களுக்கெல்லாம் நிறைய தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சாம். அந்த டயத்தில் இந்திரன் என்ன பண்ணினாருன்னா, அந்த மலைகளோட ரெக்கைகள் எல்லாத்தையும் உடச்சிட்டாராம். இப்போ அந்த வேல் எப்படி இருக்குதுன்னா, அந்த மாதிரி அந்த மலைகளுக்கெல்லாம் ரெக்கை முளைச்சி பறந்தால் எவ்வளோ வேகமாக பறக்குமோ, ஒரு 100 மலைக்கு ரெக்கை முளைச்சி வேகமாக பறந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த லெவலுக்கு வந்து இந்த வேலோட அந்த ஓடும் திறன் இருக்குது அப்படிங்கிறத விளக்கும் வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்த அடி என்னன்னு பார்க்கலாம். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எரு கடித்து விழி விழித்து அலற மோதும். விளக்கம்: சினம் கொண்டு அசுரர்களை எதிர்த்து போர்க்களத்தில் அளவற்ற அறுபட்ட தலைகள் சிரிக்கும்படியாகவும், கண்களை உருட்டி விழித்து பார்க்கும்படியாகவும், வாய்கள் அலறும்படியாகவும் வேல் சாடும். இது தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முருகப்பெருமான் அசுரர்களை வதம் பண்ணும்போது வேலை விடுறாங்க. அப்போ வேல் என்ன பண்ணுன்னா, சினத்தோட வர்ற அசுரர்களோட தலையை வெட்டியும் அந்த தலை வந்து வேலை பார்த்து சிரிக்கும்படியாகவும் வாய்கள் அலறும்படியாகவும் வேல் சாடும் அப்படிங்கிறத உணர்த்தும்படியாக இந்த அடி அமைந்திருக்கிறது. வேல்மாறலோட விளக்கம் மிகவும் எளிமையாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு ஒரு அடி பாடும்போதும் திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத முடிச்சு தான் அடுத்த அடி தொடங்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணி நிறைய பேர் மக்கள் நன்மை அடைஞ்சிருக்காங்க. இன்னும் பாராயணம் பண்ணாதவங்களும் இதை பார்த்து பாராயணம் பண்ணி நன்மை அடைங்க. நன்றி, வணக்கம்.